நீங்க நம்ம எம்எஸ் தோனியை நேர்ல மீட் பண்ணணுமா? அப்போ நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு ஃபுல் வீடியோவையும் பாருங்க. நம்ம இன்னைக்கு திருநெல்வேலி பாளையங்கோட்டையில இருக்கிற ஹனி சிட்ரானுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க எதுக்கு வந்திருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட புது லான்ச்சான சிட்ரான் பசால்ட் டார்க் எடிஷனோட லான்ச் ஈவெண்ட்டுக்கு தான் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தான் நம்மளும் வந்திருக்கிறோம். இது ஒரு coupe style S U V design car. பாக்குறதுக்கு நல்ல ஒரு மாஸ் அண்ட் கிளாஸான லுக்ல இருந்துச்சு. இந்த காரோட starting price eight point thirty two lakhs சொல்றாங்க. ஆனா கொடுக்குற காசை தாண்டி இந்த கார்ல ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குன்னே சொல்லலாம். பேசிக்கா பார்த்தோம்னா L E D projector headlamp, sixteen inch diamond cut alloy wheels, one point two litre N A N turbo petrol engine options, manual and six speed automatic transmission. முக்கியமா இந்த காரோட மைலேஜ் பெர் லிட்டருக்கு நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் வரை கொடுக்கும்னு சொல்றாங்க. மத்தபடி touch screen infotainment with wireless Android அப்படி இப்படின்னு இன்டீரியர்ல எல்லா ஃபீச்சர்ஸும் அவைலபிளா இருக்கு. Four seventy litre boot space, one eighty mm ground clearance இருக்கு. பாரத் என்சிஏபில ஃபோர் ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங்கும் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். மொத்தத்துல இந்த சிட்ரான் பசால்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ எம்எஸ் தோனியை நேர்ல மீட் பண்றது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு, சிட்ரான் பசால்ட் டார்க் எடிஷன் காரை புக் பண்ணீங்கன்னா தோனியை நேர்ல மீட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கும் கிடைக்கும். இன்னொரு ஆப்ஷன், சிட்ரான் பத்தி ஸ்லோகன் கான்டெஸ்ட் ஒன்று போயிட்டு இருக்கு. இதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணீங்கனாலும் தோனியை நேர்ல மீட் பண்ணலாம். இன்னும் நிறைய டீல்ஸ்க்கு பாளையங்கோட்டை ஹனி சிட்ரான் விசிட் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்பிளேல தெரியுற கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டு எம்எஸ் தோனி ஃபேனுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.